தண்ணி வேணும். கர்த்தருடைய கிருபை. என் அன்பான தேவ பிள்ளைகளே, அப்ப ஆபத்து எங்கேயும் சுத்தி கிடக்குது. அப்ப நம்ம என்ன செய்யணும்? நமக்கு ஆபத்து வருவதற்கு முன்பதாகவே, நம்ம தாகத்துக்கு தாகம் எடுப்பதற்கு முன்பதாகவே நம்ம வீட்டுல தண்ணீர் நம்ம ஆயத்தமா வைத்திருக்கிறது போல நம்ம ஒவ்வொரு நாளும் தேவனை தேட வேண்டும். ஒவ்வொரு நாளும் தேவனை ஆராதிக்கணும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் தேவனே, ஒவ்வொரு நாளும் என் பேதையான கணவனுக்காக, ஒவ்வொரு நாளும் என் பேதையான பிள்ளைகளுக்காக, ஒவ்வொரு நாளும் என் பேதையான மனைவிக்காக, ஒவ்வொரு நாளும் வயதான என் தாய் தகப்பனுக்காக, ஒவ்வொரு நாளும் என் ஊழியத்துக்காக, ஊழியக்காருக்காக எப்படி தேவனுடைய கிருபையில தேவனை நோக்கி ஜெபம் பண்ணணும். எப்படி தேவ சமூகத்துல ஜபாவி ஓற்றுமையா, ஜெபிக்கணும் ஜெபிக்கணுமே.